Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடலாம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க தேவையில்லை. இந்த மூணு உள்ளே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காமையே கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அப்போ தான் உப்பு வந்து எல்லா சைடும் நல்லா வரும். அதனால ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதாவது சப்பாத்தி மாவுக்கெல்லாம் ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட அரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அது கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, சப்பாத்தி மாவோட கொஞ்சம் சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக எப்பவுமே தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கை வச்சு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா பப்ஸில் உள்ள வெப்ப இல்லைங்களா, அந்த மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, முடிஞ்ச அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக வதக்கி விட்டுறலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி மசாலா பொருட்கள் சேர்க்கும்போது மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது ரொம்ப கரைஞ்ச மாதிரி ஆயிரும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து இந்த மாதிரி மசிச்சு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது நீங்கள் உப்பு சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இல்லை அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது கீழே வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும், அது ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆயிரும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இல்லைங்களா, 10 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 1/4 மணி நேரம் கூட தாராளமாக விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து 4 உருண்டைகளுமே ஒரே சைஸில் வர மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப பெருசாக தேவையில்லைங்க. மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸில் மீதி இருக்கிற 3 உருண்டைகளுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா 8 உருண்டைகள் பக்கம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
கவுண்டர் டாப் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கீழே கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாங்க. சப்பாத்திக்கெல்லாம் நம்ம தேய்க்கும் போது கொஞ்சம் மீடியம் சைஸில் நம்ம ரெடி பண்ணி எடுப்போம். இந்த பஃப்ஸ் ரெடி பண்ணுற இல்லைங்களா, அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா லேசாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மாவை லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளால லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற 3 உருண்டைகளுமே இந்த மாதிரி லேசாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். 4 உருண்டைகளுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக வெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கலாங்க. வெண்ணெய் இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, குக்கிங் ஆயில் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அது கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ப்ரஷ் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வர மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. வெண்ணெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து லைட்டாக இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் மேலே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக ஃபஸ்ட் நம்ம ரெடி பண்ணி இல்லைங்களா, வெண்ணெய் வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டு இல்லைங்களா, அதே மாதிரியே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. எடுத்து அதே மாதிரி ஃபஸ்ட்டு செஞ்சு இல்லைங்களா, அதே மாதிரி கொஞ்சமாக மேலே சேர்த்துக்கலாம். மூணாவது ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சேம் அதே மாதிரி தாங்க அந்த வெண்ணெய் எடுத்து ஃபுல்லாக எல்லா சைடு வர மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒரு மாவு எடுத்து மேலே வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே விடாமல் லைட்டாக வந்து அந்த சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இருக்குது இல்லைங்களா, லைட்டாக இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு தேய்க்க தேவையில்லை, லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு சைடு அப்படியே திருப்பிடலாங்க. பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு அதையும் லைட்டாக இந்த மாதிரி நம்ம அதே மாதிரியே செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே இந்த கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஓரங்கள் ஃபுல்லாக ஒரே மாதிரி வர மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இது வந்து 4 பாகமாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. 4 ஒரே சைஸில் வர மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் வச்சு ஒரு கட் பண்ணிடலாங்க. கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக கட் பண்ணாமல் 4 ஒரே சைஸில் வர மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம். மசாலா ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, கிழங்கு மசாலா, அது வந்து கொஞ்சமாக உள்ளே வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு மசாலா தான் வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு வந்து பெரிய வெங்காயம் கேரட் எல்லாம் வதக்கி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா காளான், முட்டை இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா கொஞ்சமாக உள்ளே வச்சுட்டு 4 சைடு கொஞ்சமாக தண்ணி தொட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. அப்போ இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. தண்ணி லைட்டாக இந்த மாதிரி தொட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம மடிக்காமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இது எல்லாருமே டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. அந்த மாதிரி ஈஸியாக மீதி இருக்கிற நாலுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். தண்ணி வந்து லைட்டாக தொட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக மடித்து எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், குக்கிங் ஆயில் இந்த அளவுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், அதிகமாக தேவைப்படாது. இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சின்ன சைஸ் குக்கராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லை கொஞ்சம் பெரிய சைஸ் குக்கராக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஸ்டோக்கில் 4 கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கலர் லைட்டாக மாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், இந்த கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு மெதுவாக நம்ம திருப்பி விட்டுடலாங்க. இப்போ இதையும் நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சு இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கலர் மாறிடும். இந்த கலரே அந்த சைடும் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா கலர் மாறிடுச்சு இல்லைங்களா. இப்போ இது வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கோதுமை வச்சு ரெடி பண்ணுற இல்லைங்களா, நல்லா ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்கை நம்ம ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற ஒன்று அதே எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான வெஜ் பப்ஸ் வந்து ஈஸியாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. இது செய்யறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நம்ம கடைகளில் வாங்காமல் ஹெல்த்தியாக வீட்லேயே ஈஸியாக நம்ம குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. வெளியில் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயம் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா வேண்டாம் அப்படிங்கிறவங்க காளான் மசாலா உள்ள செஞ்சு உள்ளே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா பெரிய வெங்காயம், கேரட்டெல்லாம் வதக்கி கூட நீங்கள் உள்ளே வச்சுக்கலாங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.